இலங்கையினுடைய அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. அரசியல் சமர் உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறத நீங்க கூட பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் சரியா 22 இல்லாட்டி 23 நாட்களுக்குள்ள இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் நடத்தப்பட இருக்கு. தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் மும்முரமாக செய்யப்பட்டு வருது. தொடர்ச்சியான கட்சி தாவல்கள் நடக்குது. அதே நேரத்தில் சில உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படுது. இன்னும் ஒரு பக்கம் ஒரு முடிவுக்கு வர முடியாத நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி தடுமாறி கொண்டிருக்கு. இல்லாட்டி ஏற்கனவே ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டு ரகசியமாக வைக்கப்பட்டு அது பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படாம கடைசி நேரம் வரைக்கும் தமிழரசு கட்சி காத்து கொண்டிருக்கான்ற சந்தேகம் கூட உருவாகி இருக்கு. இலங்கையினுடைய தேர்தல் களம் இப்ப எப்படி இருக்கு, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு சம்பந்தமான சில தகவல்கள், பொது வேட்பாளர் சம்பந்தமான சில தகவல்களை இந்த காணொலியில பார்க்கலாம். அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற வேட்பாளர்களுடைய சொத்து விபரம் கூட வெளியாகி இருக்கு. ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்றதை விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். இலங்கையினுடைய தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு விநியோகம் செப்டம்பர் 3ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்ற விஷயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு. இதை தவிர தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிற இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான சில கருத்து கணிப்புகள் வந்து சோசியல் மீடியால மும்முரமா மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்படுது. யூடியூப் பக்கங்கள்லையா இருக்கலாம், யூடியூப் சேனல்லையா இருக்கலாம், இல்லாட்டி ஃபேஸ்புக் பக்கங்கள்லையா இருக்கலாம். இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வெளியாகுது. அது ஊடகங்கள்லையும் செய்தியா வெளியிடப்படுது. இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயற்பாடுன்ற மாதிரியான கருத்தை தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க முன் வச்சிருக்கிறார். இது ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாதுன்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வந்து தேர்தல் காலப்பகுதியில் வெளியாகிறது இலங்கையில மட்டும் கிடையாது, சர்வதேசத்தினுடைய பல நாடுகள்லையும் சாதாரணமான வழக்கமான ஒரு நடைமுறை தான். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கருத்து தேர்தல்கள் ஆணையாளரால் சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்களில் இந்த தேர்தல் கருத்து கணிப்புகளை நடத்துறவர்கள் சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்க முடியும். அதுவும் ஒரு மிக முக்கியமான விஷயம். இதை தவிர வந்து ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்ற மாதிரியான கருத்து தான் பலர் மத்தியில் இருக்கு. ஆனால் நீதிமன்றம் வந்து சில நாட்களுக்கு முதல்ல ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து பிற்போட முடியாது, அப்படி பிற்போடப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமான ஒரு செயற்பாடுன்ற மாதிரியான தீர்மானம் தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு. அப்போ உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு உடனடியாகவே நடத்த வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. தேர்தல்கள் ஆணைக்குழு இப்ப அதுக்கும் தயாராக வேண்டிய நிலைமையை தான் பார்க்க முடியுது. அடுத்த விஷயம், இந்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற வேட்பாளர்கள் தேர்தல் முடிஞ்சு 21 நாட்களுக்குள்ள தங்களுடைய செலவுகள் சம்பந்தமான, இந்த தேர்தலுக்கு எவ்வளவு தொகையை செலவு செஞ்சாங்கன்றது சம்பந்தமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும், ஆதாரங்களோட சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். இதுல வந்து இந்த ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறுற பட்சத்தில் 3 வருடங்கள் அவருடைய அந்த வேட்பாளருடைய பிரஜா உரிமை, குடியுரிமை ரத்து செய்யப்படும் என்ற விஷயத்தையும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு. எல்லா கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெருந்தொகையான பணத்தை செலவு செய்யறாங்கன்றதுல மாற்றம் கிடையாது, மாற்று கருத்து கிடையாது. அது எந்த கட்சியாக வேணும்னாலும் இருக்கலாம்.
எல்லாருமே பணத்தை செலவு செய்கிறாங்க. அதுவும் பெருந்தொகையான பணம் செலவு செய்யப்படுது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற போட்டியிடுற வேட்பாளர்களுடைய சொத்து விவரம் இல்லாட்டி அவங்களுடைய மாத வருமானம், சம்பளம் எவ்வளவு என்ற தகவல் வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இப்போ சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் ரெண்டே ரெண்டு வேட்பாளர்களை தவிர மற்ற எல்லா வேட்பாளர்களுடைய மாதாந்த வருமானமும் 5 லட்சத்துக்கும் குறைவானது. இதில் இருக்கிற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் கடைசியில் இருக்கிறார். அதாவது டொப்ல இருக்கிற வேட்பாளர்கள் மத்தியில் பார்க்குற நேரத்தில், முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லி பார்க்குற நேரத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க கீழே தான் இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் டொப்ல இருக்கிறவர் திலித் ஜெயவீர, தெரண தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர். அவரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிறார். அவருடைய மாத வருமானம் மட்டும் 1,65,00,000 ரூபாய் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது இந்த பட்டியலில் ரெண்டாவது இருக்கிறவர் ஜனாதிபதி வேட்பாளர் முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. இவருடைய மாத வருமானம் மட்டும் 13,45,000 ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுது. அரசியல் அவருடைய சம்பளம் கொடுப்பனவுகளுக்கு மேலதிகமாக அவருக்கு சில வர்த்தக செயற்பாடுகளும் இருக்கு. இதை தவிர மற்ற எல்லா வேட்பாளர்களுடைய மாதாந்த வருமானமும் 5 லட்சத்துக்கும் குறைவானது. முக்கியமான வேட்பாளர்கள் உட்பட அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச இந்த மாதிரியான வேட்பாளர்களுடைய மாத வருமானமும் கூட 5 லட்சத்தை விட குறைவானது என்று சொல்லி ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதிலும் குறிப்பா நாமல் ராஜபக்சவினுடைய மாத வருமானம் 4,54,000 ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுது. நுவான் போபகே, இந்த அறகலைய போராட்ட தரப்பு சார்பா களமிறங்கி இருக்கிறதா சொல்லப்படுற வேட்பாளர், அவருடைய மாத வருமானம் 3 லட்சம் ரூபாய். சரத் பொன்சேகாவினுடைய மாத வருமானம் தான் 3,17,785 ரூபாய். சஜித் பிரேமதாசவினுடைய மாத வருமானம் 2,95,681 ரூபாய் என்று சொல்லி சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய மாத சம்பளம் 2,56,802 ரூபாய். ரணில் விக்ரமசிங்கவினுடைய மாத வருமானம் 1,79,691 ரூபாய் என்ற விஷயம் ஆவணங்களோட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. உண்மையா பொய்யான்றதை உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. எல்லாருடைய மாத வருமானத்தையும் பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே நேரம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ரெண்டு மிக முக்கியமான உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவு இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய சிரேஷ்ட உபதலைவர்கள் ஒருவருமா இருக்கிற அங்கஜன் ராமநாதன் ரணில் விக்ரமசிங்கவுக்கான தன்னுடைய ஆதரவு அறிவிச்சிருக்கிறாரு. இதே நேரம் SLFPயினுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த சாரதி துஷ்மந்த மித்ரபாலவும் கூட தன்னுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு என்ற விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. கட்சி தாவல்கள் உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதே நேரத்தில் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமுக்கு வந்து ஒரு LOD அனுப்பியிருக்கிறதா ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. லெட்டர் ஆஃப் டிமாண்ட் அனுப்பியிருக்கிறாரு. 2019ஆம் ஆண்டுல அனுரகுமார திசாநாயக்க ஆற்றின உரை சம்பந்தமா காத்தான்குடியில உரையாற்றும் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அதை பிழையா திரிவுபடுத்தி தகவல்களை பொதுமக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இதன் மூலமா தன்னுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கு. 2 பில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி இந்த LOD letter of demand Anura Kumara திசாநாயக்கவினுடைய சட்டத்தரணிகளால ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி அரசியல் களம்ன்றது பரபரப்போட இயங்கிக் கொண்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமானது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு யாருக்குன்றதை பற்றி இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படலை. ஆனாலும் கூட நேற்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கும் இடையில ஒரு சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. பொன்னாடை போர்த்தி அவர் வரவேற்கப்பட்டிருந்தாரு. குறிப்பா சங்கு சின்னத்தை வந்து தனக்கு பரிந்துரை செய்தது ஸ்ரீதரன் தான் என்ற ஒரு விஷயத்தையும் கூட அரியநேத்திரன் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இலங்கை தமிழரசு கட்சி எந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் கூட தன்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்கிறதுன்றது இலங்கை தமிழரசு கட்சி எடுக்க போற தீர்மானத்தின் அடிப்படையில மக்கள்கிட்ட இருந்து கட்சி புறந்தள்ளப்படுறதுக்கான ஒதுக்கப்படுறதுக்கான ஒரு சூழல் கூட உருவாக முடியும் என்ற கருத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் சுமந்திரனுடைய கருத்தின்படி இந்த பொது வேட்பாளருக்கு கடைசி வரைக்கும் ஆதரவு கிடையாது, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. கட்சியினுடைய உத்தியோகபூர்வமான தீர்மானம் என்னன்றது தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல்ல கூட அறிவிக்கப்படலாம், அவசரப்பட வேண்டிய தேவை கிடையாது. சுமந்திரன் சொல்லியிருக்கிறாரு, நாங்க சொல்ற வேட்பாளருக்கு மக்கள் கட்டாயம் ஆதரவு அளிப்பாங்க. கடந்த காலத்திலையும் கூட நாங்க விரல் நீட்டின வேட்பாளருக்கு தான் அதிகமான மக்கள், 80% அதிகமான மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து நாங்க சொல்ற வேட்பாளருக்கு அதிகமான மக்களினுடைய ஆதரவு கிடைக்கும் என்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூட இப்ப வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கடைசி தீர்மானம், உத்தியோகபூர்வமான தீர்மானம் இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை. அரசியல் களம் பரபரப்போட இயங்கிக் கொண்டிருக்கு. அரசியல் சமர் என்றது உச்சகட்டத்தில் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இலங்கையினுடைய தேர்தல் களம் சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.